இன்னும் எவ்வளவு காலமா ஏமாத்த போறீங்க? தமிழக மக்களே, ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள். அதை சொல்லத்தான் நான் வந்திருக்கிறேன். ஏமாறாதீங்க. ஏமாந்ததெல்லாம் போதும். அவர்கள் உங்களை ஏமாத்தியது போதும். குறிப்பா பெண்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், நான் இவர்களெல்லாம் ஆட்சி செய்கிறதுக்கு அ- அருகதை கிடையாது, அருகதை கிடையாது. நிர்வாகம்னா என்னன்னு கூட தெரியாது அவர்களுக்கு, என்னன்னு கூட தெரியாது. அவ்வளோ பொய்ய சொல்லி சொல்லி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுப்போம் உறுதி. கொடுப்பாங்களா? என்ன கொடுத்தீங்க நீங்க? ஆனா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் நான் நல்லா வேணும். போன சட்டமன்ற தேர்தலில் ஆசிரியர்களும் சரி அரசு ஊழியர்களும் கங்கணம் கட்டி தெரு தெருவாவே பிரச்சாரம் பண்ணி ஸ்டாலின் தான் வரணும், ஸ்டாலின் வராரு, விடியல் கொடுப்பாராம். கிடைச்சிச்சா விடியல்? பட்டா நாமத்தை கொடுத்தார், நாமம் தான். அதனால இப்ப தெளிவாயிட்டாங்க, அரசு ஊழியர்கள் தெளிவாயிட்டாங்க. இனி அவ்வளவுதான், இந்த தப்பை நாங்க செய்ய மாட்டோம். இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க, தெருவில் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு? எங்க பென்ஷனை கொடுங்கய்யா, பழைய பென்ஷன் கூட கேட்கல, இருக்கிற பென்ஷன் கொடுங்கய்யா. நாற்பத்தாறாயிரம் பேர் ரிட்டையர் ஆனாங்க. ரிட்டையர் ஆனவங்களுக்கு ஒரு பைசா கூட கிடைக்கல. இப்போ முப்பது நாற்பது வருஷமா வேலை செஞ்சு ரிட்டையர் ஆன அரசு ஊழியர்களுக்கு ஒரு பைசா கூட கிடைக்கல இன்னைக்கு. இந்த நிலையை தான் இன்னைக்கு இந்த ஆட்சி நடக்குது, பொம்மை ஆட்சி நடக்குது, ஊழல் ஆட்சி நடக்குது. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த நடைபயணம். இந்த நடைபயணம் சொல்லியிருக்கிறது விவசாயிகள் பிரச்சனை. விவசாயிகள் என்னையா பாவம் பண்ணாங்க உங்க ஆட்சியில? இன்னைக்கு ஒரே ஒரு விவசாயி தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில் மக்கள் தொகையில அறுபத்தி மூன்று விழுக்காடு மக்கள் விவசாயிகள். இந்த அறுபத்தி மூன்று விழுக்காடு மக்களிடம் போய் கேளுங்க, ஒரு விவசாயி தமிழ்நாட்டில் நாங்க நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? என்னத்த பண்றது, என்னத்த பண்றது, மோசமா இருக்குது. நான் என்னைக்கு நான் து- கைத்துல நான் தொங்குவேன்னு தெரியல எனக்கு. இந்த பதில் தான் வருது விவசாயிகள் மத்தியில. காரணம், ஒரு விவசாயினா என்னன்னு அடிப்படை கூட தெரியாத ஒரு முதலமைச்சர் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். விவசாயினா என்னன்னு கூட தெரியாது. மாற்றுங்கள், மாற்றுங்கள், உங்கள் எண்ணத்தை மாற்றுங்கள், இந்த ஆட்சியை மாற்றுங்கள். விவசாயிகள் நம்முடைய கடவுள். அவங்க உழைச்ச உழைப்புக்கெல்லாம் எவ்வளோ நம்ம செய்யணும். என்ன கேட்டாங்க ஐயா விவசாயிகள்? நாங்க உழைச்சி உழைச்சி மாடா உழைச்சி வெயிலையும் மழையிலையும் எங்க நெல்லுக்கு ஒரு குவிண்டால் நூறு கு- நூறு கிலோ நெல்லுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுங்க. அது கொடுக்கறது மனசாட்சி இல்லையா ஸ்டாலின் அவர்களே? உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சோறு போற கடவுளுக்கு அவங்க உழைப்புக்கு ஏத்த ஊ- கரும்பு ஒரு டன்னுக்கு கரும்பு ஐயாயிரம் ரூபாய். என்னையா இதில் வந்துட போகுது? கொடுக்குறா ஏன் என்ன வந்துட போகுது? கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிறீங்களே, கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிறீங்களே. விவசாயிகளுக்கு ஏன் கொடுக்க மனசு இல்லை உங்களுக்கு? இந்த ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் சொல்லியிருக்கலாம் ஆயிரம் ஃபேக்டரி. ஆனா இங்க படிச்சிருக்கிற என் தம்பிங்கள் தங்கைகளுக்கெல்லாம் அங்க போய் வேலை போட்டா கொடுக்குறான்ல, கொடுக்குறான்ல. ஆனா நீங்க உங்க மண்ணையே கொடுத்துட்டீங்க, உங்க அடையாளத்தை கொடுத்துட்டீங்க. ஊர் ஊரா உங்களை அப்புறப்படுத்தினாங்க, ஊர் ஊரா உங்களை காலிப்படுத்தினாங்க. அந்த ஊர்ல நீங்க பரம்பரை பரம்பரையா பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்து அங்கதான் வாழ்ந்தீங்க. அவங்களோட அடையாளமே அங்கதான். உங்க கோவில் அங்கதான், உங்க சுடுகாடு அங்கதான், உங்க வாழ்ந்த இடம் வளர்ந்த இடம் உங்க எல்லாமே அங்கதான். அதுல இருந்து உங்களை அப்புறப்படுத்திட்டு உங்களுக்கு வேலை கொடுக்க மறுக்கிறான். அதை பத்தி கவலையே இல்லை ஸ்டாலின் அவர்களுக்கு. ஆனால் ஆட்சி வருவதற்கு முன்பு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொழிற்சாலைகளிலும் எழுபத்தைந்து சதவீத வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞர்களுக்கு நாங்கள் கொடுப்போம் என்று சட்டத்தை கொண்டு வந்தோம். கிழிச்சிங்க. நாலரை வருஷம் ஆயிடுச்சு. என்னையா சட்டம் கொண்டு வந்தீங்க? கொண்டு வந்தீங்களா? யாரையா ஏமாத்துறீங்க?